மூன்றாம் கட்டம் சக்தி பந்தா தொடர். சக்தி பந்தா தொடர் வந்த எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இரண்டாம் கட்டம் செய்துட்டு தான் மூன்றாம் கட்டம் வரணும். இரண்டாம் கட்டம் அப்படின்றது உத்தான் பாதாசன் தொடர். இந்த உத்தான் பாதாசன் தொடர் முழுக்க உங்களால் ரொம்ப எளிமையாக செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா சக்தி பந்தா தொடருக்கு வாங்க. இந்த சக்தி பந்தா தொடர் அதை விட இன்னும் அட்வான்ஸாக, அதை விட இன்னும் அதிகமாக பலன் கொடுக்கக்கூடிய ஆசனங்கள் இதில் உண்டு. இந்த சக்தி பந்தா தொடர் எங்கே வேலை செய்யும் அப்படின்னா நம்முடைய ஸ்பைனல் கார்டு நரம்பு மண்டலத்தில் தான் வேலை செய்யும். நம்ம உடலையே கட்டுப்படுத்துறது நமது நரம்பு மண்டலம், நமது ஹார்மோன்ஸ். ஒரு விஷயம் நடக்கணும், உடல்ல இருந்தாலும் சரி மனதில் இருந்தாலும் சரி, கோவப்படணும்னா அதுக்கு ஹார்மோன் தான் வேலை செய்யணும். ஒரு உணர்ச்சி சுரக்கணும் அப்படின்னா அதுக்கு ஹார்மோன் தான். எந்த வேலை நடக்கணும்னாலும் அங்கே நரம்பு மண்டலம் வேலை செஞ்சாதான் அந்த வேலையை நடக்கும். இல்லைன்னா உடல்ல எந்த ஒரு இயக்கமும் நடக்காது. இந்த இரண்டு விஷயங்களையும் சேர்த்து சரி பண்ணுறது நம்முடைய யோகா. இரண்டு விஷயங்களை டைரக்டாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது யோகா, யோகா ஆசனங்கள். இதில் குறிப்பாக சக்தி பந்தா தொடர் நரம்பு மண்டலத்தில், அதுக்கு அடுத்தது எண்டோக்ரைன் சிஸ்டம் அப்படின்ற இந்த நாளமில்லா சுரப்பி மண்டலத்தில் டைரக்டாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அங்கே இருக்கிற பிரச்சனைகளை சரி செய்யும், அந்த இடத்தை பலப்படுத்தும். இந்த சக்தி பந்தா தொடரானது நம்ம ஏற்கனவே சொன்னது போல கோர் ஸ்ட்ரென்த் இருக்கணும். ஏன்னா இதில் வேகமான மூமெண்ட்ஸ் இருக்கும், ஒரு சில ஜெர்க்கி மூமெண்ட்ஸுமே இதில் இருக்கும். அப்போ கோர் ஸ்ட்ரென்த்து பில்டப் ஆகிருக்கணும். இந்த மையத்துக்கான பயிற்சி உத்தான் பாதாசன் தொடர் இதுக்கு முன்னாடி செய்திருக்கணுன்றது அவசியம். நீங்கள் ஆல்ரெடி எக்ஸசைஸ் பண்ணுற ஃபீல்டு, ஸ்போர்ட்ஸு, இது மாதிரி ஆரோக்கியமாக இருக்கீங்க, உடல் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் டைரெக்டாகவே நீங்கள் முதல் நாள்லேருந்தே செஞ்சிடலாம். இந்த சக்தி பந்தா தொடர் அப்படின்றது, சக்தி அப்படின்னா எனர்ஜின்னு அர்த்தம். இந்த எனர்ஜி ஃப்ளோ உடல் முழுக்க இருக்கிற தடைகளை நீக்கி அதை சரி பண்ணும். வீக்னஸ் இருக்கிறது, அதுக்கடுத்து எனர்ஜி இல்லாமல் டயர்ட்னஸ் இருக்கிறது, இதெல்லாம் ஒரு நாள் செய்கிறப்பயே டிஃப்ரென்ஸ் தெரியும். செய்து முடித்த உடனே பிராணசக்தி ஓட்டம், பிராணசக்தி தடை எல்லாமே உடைச்சிரும். நம்ம நியூரோ மஸ்குலர் பிளாக்ஸை உடைக்கக்கூடிய பயிற்சி இந்த சக்தி பந்தா தொடர் பயிற்சி. இப்பொழுது நம்ம அடுத்த கட்டமாக இந்த பயிற்சி எப்படின்றத பார்க்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
Doctor!